என்னை பொறுத்தவரையில் அவர் புறக்கணிக்கப்பட்ட ஏகலைவன், ஆனால் துரோணராக மாறி இருக்கிறார் என்றுதான். அந்த வகையில் பல பேர் நான் பார்த்திருக்கிறேன், தேர்ச்சி பெற்ற பின் எப்படி அவர்கள் செயல்படுகிறார்கள், தேர்ச்சி பெறாதவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை மிக நெருக்கமாக நான் கவனித்திருக்கிறேன். தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் பணிக்கு வந்த பிறகு அவர்கள் மேல் கூடுதல் அழுத்தம், ஏனெனில் ஒவ்வொரு அவர் பணிக்கு போகும் பொழுதும் அவர் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற தனக்குரிய ஒரு அளவுகோல், மக்களுடைய எதிர்பார்ப்பு, கூடுதலாக நண்பர்களுடைய அழுத்தம் என்று சொல்லக்கூடிய அளவில் அது இருக்கும். ஆனால் தேர்ச்சி பெறாத நபர் தன்னை எப்படி தேர்ச்சி கொண்டு மீண்டும் எப்படி எழுந்து வந்து வருகிறார் என்பது மிக முக்கியமான ஒன்று. என்னை பொறுத்தவரையில் அவர் புறக்கணிக்கப்பட்ட ஏகலைவன், ஆனால் துரோணராக மாறியிருக்கிறார் என்றுதான். அவரால் உருவாக்கப்பட்ட அதிகாரிகள் நிறைய அதிகம் இந்த தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கிறார்கள்.